மதுரை வரை நீண்ட மதுக்கரை உடையவளே, இதுதான் எல்லை என்று சேர சோழ பாண்டியருக்கு வகுத்தவளே, பெருமாயிக்கு குன்றுடையானை தந்தவளே, மதுக்கரையாம் மணலூரில் குடிகொண்டவளே. இப்படி பல சிறப்புகளை கொண்ட மதுக்கரை செல்லாண்டியம்மனோட வரலாற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேர சோழ பாண்டிய மன்னர்களோட ஆட்சி காலத்தில் அவங்களுக்குள்ள எல்லை தகராறு வந்து போர் மூண்டுக்கிட்டே இருந்தது. அதனால் குறுநில மன்னர்கள் எல்லாம் ஒரு மகானை சந்தித்து இதுக்கு விடிவு காலம் என்னன்னு கேட்டாங்க. அந்த மகானும் வடக்கு திசையில் இருக்க கரூரில் இருக்கிற ஒரு மலையில் பார்வதி தேவி தவம் இருக்கிறதாகவும் அவங்கள போய் சந்தித்து இதுக்கு ஒரு தீர்வு காணுமாறு சொன்னார். குறுநில மன்னர்களும் அவர் சொன்னதுக்கிணங்க பார்வதி தேவியை போய் பார்த்தாங்க. பார்வதி தேவி தானே வந்து இந்த எல்லை பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதா சொன்னாங்க. ஒரு பழங்குடியின பெண் ரூபத்தில் வந்து இதுதான் எல்லைன்னு அவங்க எல்லாத்துக்கும் வகுத்து கொடுத்தாங்க. மதுக்கரையிலிருந்து மதுரை வரைக்கும் ஒரே இரவில் சுவர் ஒன்றை எழுப்புறாங்க. இதை பற்றின செய்தி விக்கிபீடியாலையும் கிடைக்குது. மாயனூருக்கு கிழக்கில் உள்ள பகுதியை சோழ நாட்டுக்கும், மேற்கே உள்ள பகுதியை சேர நாட்டுக்கும், தெற்கே உள்ள பகுதியை பாண்டிய நாட்டுக்கும்னு பிரித்து தராங்க. ஒரு தடவை சோழ நாட்டில் கடும் பஞ்சம் வந்தது. சோழ மன்னனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. செல்லாண்டி அம்மன் காலில் விழுந்து முறையிடுறான். செல்லாண்டி அம்மனும் தான் தலையை சாய்ச்சு கிழக்க நோக்கி பார்க்குறாங்க. சோழ நாட்டில் இருக்க பிரச்சனை எல்லாமே தீருது. ஒரு முறை பெரியகாண்டி அம்மனுக்கும் செல்லாண்டி அம்மனுக்கும் தனக்குள்ள யார் பெரியவங்கங்கிற போட்டி வருது. அதனால் செல்லாண்டி அம்மன் பொன்கரகத்தையும் பெரியகாண்டி அம்மன் மண்கரகத்தையும் காவிரி ஆறில் விடுறாங்க. எந்த கரகம் காவிரியை கடந்து திருப்பாற்கடல் வரைக்கும் போய் தீர்த்தமாடி வருதோ அவங்க தான் பெரியவங்கன்னு முடிவு பண்ணுறாங்க. பொன்கரகம் தண்ணியில் மூழ்கிருச்சு. மண்கரகம் திருப்பாற்கடல் வரைக்கும் போய் தீர்த்தமாடி மறுபடியும் திரும்பி வருது. தன் தோல்வியை உணர்ந்த செல்லாண்டி அம்மன் பெரியகாண்டி அம்மன்கிட்ட பொன்கரகத்தை மீட்டு தருமாறு கேட்குறாங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் ஆடி 18 அன்னைக்கு கரகங்களை வாழைத்தண்டில் மிதக்க விட்டு காவிரி ஆற்றில் விடுவாங்க. மக்கள் இதை பார்த்து தரிசனம் பண்ணுற நிகழ்வும் நடந்துட்டுருக்குது. செல்லாண்டி அம்மனோட மகிமையை உணர்ந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாரும் அவங்கவுங்க நாட்டில் செல்லாண்டி அம்மன் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதன்படி செல்லாண்டி அம்மன் தன்னை 3 பாகங்களாக பிரித்து முதல் பாகத்தை சேர நாட்டில் இருக்க கீரனூருக்கும், இரண்டாவது பாகத்தை பாண்டிய நாட்டில் இருக்க சிம்மக்கல்லுக்கும், மூன்றாவது பாகத்தை சோழ நாட்டில் இருக்க உறையூருக்கும் அனுப்பி வைக்கிறாங்க செல்லாண்டி அம்மன்.
இப்படி சேர சோழ பாண்டிய நாடுகள்னு மூன்று நாடுகளையும் செல்லாண்டி அம்மன் இருந்தாலும் அவங்களுடைய மூல கோயில் வந்துட்டு மணலூரில் இருக்க மதுக்கரை செல்லாண்டி அம்மன் கோயில் தான். பொன்னர் சங்கரை 5 வயசு வரைக்கும் வளர்த்தவங்க இந்த செல்லாண்டி அம்மன் தான். மறுபடியும் ஒரு முறை சேர சோழ பாண்டியர்களுக்கு பிரச்சனை வந்தபோது பொன்னர் சங்கரோட தாத்தா தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாருங்கிறது வரலாறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற தெய்வங்களுடைய ஹிஸ்ட்ரி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாம் எடுத்து போடலாம். அதே மாதிரி நம்ம மறந்த தெய்வங்களான தோக்கவாடி வேலாத்தலுடைய வரலாற்றையும் கருமனூர் காகத்தலையம்மனோட வரலாற்றையும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட்லேயும் தரேன், மறக்காமல் பார்த்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.